சாமி. திரு புரட்சி கவிதாசன், எப்படி பார்க்குறீங்க பிரதமருடைய தமிழக வருகை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்? அவருடைய வருகை குறித்த பல சந்தேகங்கள் கேள்விகளையுமே முன்வைக்கிறாங்க, உங்க பார்வை?
அதாவது அரசியல் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. இந்த வேறுபாடை புரிஞ்சுக்காத வரைக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால ஒரு அரசு என்கிற அடிப்படையில் தமிழக அரசு வரவேற்பதோ, தமிழக அமைச்சர்கள் வரவேற்பதோ, அந்த விழாவிலே சகோதரர் திருமாவளவன் கலந்து கொள்வதோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கை. ஆனா அதை வந்துட்டு அரசியலோடு முடிச்சு போடுவது என்பது, அதை பற்றி அரசியல் பேசுவது என்பது வியப்பா இருக்கு. அதுல குறிப்பா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அடிக்கடி இந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி இவங்களுடைய குரல் வந்து அரசியலுக்காக மாறி மாறி ஒழிப்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு அரசியலாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில நீங்க அவரை வந்துட்டு நரேந்திர மோடி அவர் சகோதரர் சொன்ன மாதிரி சனாதனி அல்லது சங்கி இதெல்லாம் பாருங்க, நல்லா பாருங்க. நீங்க சொல்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்க சனாதனி தான், சங்கி தான், எங்களுக்கு வந்துட்டு ஒரே குடும்பம், ஒரே உலகம், ஒரே எதிர்காலம் என்பதெல்லாம் எங்களுடைய அடிப்படை கட்டுமானங்கள்ல ஒண்ணு. இதுலதான் எந்த மாற்றமும் இல்ல. ஆனா நீங்க ஒரு பிரதமரா ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? இதுதான் பிரச்சனை. இப்ப நீங்க போய் வரவேற்றா அது நாகரிகம், சபை நாகரிகம், அவை நாகரிகம் அப்படின்னு அழகா பூசி விடுகிறீங்க. நீங்க கருப்பு கொடி காமிச்சா அது வந்து tamil மக்களுடைய உணர்வு, tamil மக்களுடைய நம்பிக்கை, tamil மக்களுடைய அபிப்பிராயம் அப்படின்னு பூசி முழுகிறீங்க. அதனால விதவிதமாக, அதாவது மாண்புமிகு பாரத பிரதமர் தமிழகத்திற்கு வந்தது, சோழ தேசத்திற்கு வந்தது, கங்கை கொண்டானை, கடாரம் கொண்டானை, தென்கிழக்கு ஆசிய நாடுகளை தன்னுடைய வாளுக்கு கீழே கொண்டு வந்தவனை, வங்கக்கடலை சோழ நாட்டினுடைய ஏரி என்று சொன்னவனை, குடவோலை முறையை கொண்டு வந்தவர்களை, கோவில்களை வங்கியாளாக கருவூலமாக மாற்றியவனை, முதன் முதல்ல சர்வே டிபார்ட்மெண்ட் சர்வே பண்ணியவனை, அப்ப உலக நாகரிகத்திற்கு ஒரு பேரரசு என்பதற்கான வரைவை வழங்கியவனை, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அற்புதமான தலைவனை போற்றி புகழ்வதற்காக கங்கையிலிருந்து நீர் கொண்டு வந்து தனிப்பட்ட முறையில அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து மனமுருக நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி
இல்ல ஓகே, நம்ம 2 நாளா அதெல்லாம் பார்த்துட்டோம். ஓகே, ஒண்ணும் இல்ல. ராஜேந்திர சோழன் நமது பெருமைக்குரிய அடையாளம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்ல. நம்ம இன்னைக்கு தலைப்புக்கு வந்துடலாம் நான் நினைக்கிறேன். இப்ப அதுல வந்து பிரதமருடைய தமிழக வருகையில ஒவ்வொரு இன்ச்சிலையும் அரசியல் இருக்கு அப்படிங்கிற கருத்து இந்த அரங்குல இருந்து எதிரொலிக்குது. ஏன் அவரை இபிஎஸ்ஐ அதிக அளவுல முன்னிறுத்தல, ஏன் ஓபிஎஸ்ஐ தவிர்க்கிறார்? தமிழ்நாட்டு அரசியல் களத்தை, தேர்தல் களத்தை ரொம்ப முக்கியமா அதிமுக்கியமா அவர் பார்க்கல அப்படிங்கிற கருத்தெல்லாம் அரங்குல இருந்து வருது.
இல்ல இல்ல,
அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளரா நீங்க அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
இல்ல இல்ல, இது அரசு விழா. அரசு விழா மேடைகளிலே தோன்றுகிறார். அரசு விழாவிலே அரசின் சாதனைகளை, திட்டங்களை அறிவிக்கிறார், பெருமைப்படுத்துகிறார், பேசுகிறார், உலக நிகழ்வுகளை பற்றி பேசுகிறார், சிந்து ஆபரேஷன் வெற்றியை சொல்லி சிலிர்ப்பு செய்துகிறார். அதனால வந்துட்டு முழுக்க முழுக்க அரசு விழாதான். இதுக்கு இடையில ரோட் ஷோ அப்படிங்கிறது எங்களுடைய தலைவனை எங்க நாங்க போற்றி புகழணும், அவரை வரவேற்று மகிழணுங்கிறதுக்காண்டி நாங்க வந்து தெருவோரங்கள்ல குழுமி இருக்கிறோம். இதுக்கு இடையில இப்ப நான் கூட பாரத பிரதமரை வழி அனுப்புகிற வைபவத்திற்கு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தேன். ஆனா நாங்க சில மணி துளிகள் தான் இப்போ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அது மாதிரி மூத்த தலைவர் KP Ramalingam அவர்கள், நான் எல்லாருமே பார்த்தோம். என்ன மணிக்கணக்கில் பேச முடியும்? அவருடைய ஷெடியூலை பாருங்க. அதாவது அவர் சந்தித்த பிரமுகர்கள் மாத்திரம் 206 பேரை சந்திச்சிருக்கிறார். தூத்துக்குடிக்கு வந்தது போனது, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தது போனது, திருச்சியில இறங்கியது ஏறியது. இந்த 6 நிகழ்ச்சியில 206 பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து
206 பேரு எடப்பாடி பழனிசாமியும் ஒன்னான்னு நான் கேட்கிறேன். அந்த 206 பேரை நான் குறைச்சு மதிப்பிடல. ஆனா ஒரு கூட்டணியின் முகமா, தலைமை முகமா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கும் நீங்க மற்ற 206 பேருக்கும் ஒரே தராசுல தான் இடம் கொடுப்பீங்களா? நான் கேட்கிறேன்.
இல்லங்க, இந்த நிகழ்ச்சி வந்துட்டு அரசு விழாங்க, அரசியல் விழாவா இல்லைங்க. அவருடைய டைட் ஷெட்யூல்ல தங்கம் தென்னரசுவையும் சகோதரர் திருமாவளவனையும் அது போல நம்முடைய KN Nehru அவர்களையும் அது மாதிரி எல்லா மத்திய மாநில அமைச்சர்களையும் அப்படித்தான் பார்த்தாரு. முன்னாள் முதல்வர் மாண்புமிகு சட்டம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களையும் சந்தித்தார்.
ஏன் ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுக்கல?
எடப்பாடியார் அவர்கள் கொடுத்த கோரிக்கை மனுவை பெற்றுக் கொண்டார்.
ஏன் ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுக்கல?
இல்ல, அது கொடுக்கணும் கொடுக்கலங்கிறதெல்லாம் அது வந்து அரசியல் நிகழ்ச்சியா சொல்லுங்க. நான் திரும்ப திரும்ப அரசு நிகழ்ச்சி அப்படிங்கிறேன். அரசு
நிகழ்ச்சியான்னு கேக்குறீங்க. நீங்க பாத்திருக்கீங்க, KP Ramalingam பாத்திருக்காரு, அண்ணாமலை பாத்திருக்காரு, பாஜகவின் மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், லோக்கல் நிர்வாகிகள் எல்லாரும் பாத்திருக்கீங்க. அரசு நிகழ்ச்சியில ஏன் அரசியல் கட்சி நிர்வாகிகள் போய் பாத்தீங்க?
சார், எங்க தலைவரை வரவேற்பது அப்படிங்கிறது எங்களுக்கான
குறை சொல்லலைங்க. தாராளமா இருக்கலாம். நான் என்ன
அடிப்படையான கடமையை எப்படி நிறைவேற்ற முடியும், நிறைவேற்றாம இருக்க முடியும்? திருச்சி ஐடி பார்த்தாங்க, திருச்சி டிஐஜி பார்த்தாங்க, திருச்சி கலெக்டர் பார்த்தாங்க, திருச்சி எஸ்பி பார்த்தாங்க, மேயர் பார்த்தாங்க. அப்ப இங்கெல்லாம் வரல அந்த பட்டியெல்லாம். திமுக வருது, அதிமுக வருது, எல்லா கட்சியும் தான் வருது.
ஓபிஎஸ் வரல
சார். ஓபிஎஸ் என்ன சார் பொறுப்புல இருக்காரு? தயவுசெய்து ஏன் சார் நீங்க என்ன அரசியல் மேடைக்கா, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய மேடைக்கா வந்தாரு, அந்த பொதுக்கூட்டத்துக்கா வந்தாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்கா வந்தாரு
இல்லைங்க, உங்களை சந்திப்பது என்னுடைய பாக்கியம், அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் அவர் பயன்படுத்தி ரொம்ப ஒரு தாழ்மையான கோரிக்கை வச்சிருந்தாரு.
சார்?
அதற்கு செவி சாய்க்கவில்லையான்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
இல்லைங்க, இல்ல இல்ல, எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதையை பாரத பிரதமர் கொடுத்தார் என்பதை மனமகிழ்ச்சியோடு வெளியிலே வந்த எடப்பாடியார் விவரித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பல்லாயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் அவங்களுடைய கட்சி கொடியோடு பாரத பிரதமருக்கு திருச்சியில மகத்தான வரவேற்பு கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள். இதை வந்து ஏத்துக்க முடியாத அரசியல் தான் இந்த அரசியல். இந்த அரசியல் தான் இப்படி வந்து சிண்டு பிடிக்கிறதுக்கான அரசியலை செய்கிறது.
ஓகே ஓகே ரைட்.
அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி அதனுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது.
இல்லை, நீங்க என்ன சொல்லல நான் எடுத்துக்கிறேன்.
அது வந்து
ஓகே.
சகோதரர் வன்னி அரசுடைய குரல் என்பது ஒரு புதுமையானது கிடையாது. அவங்க ஏற்கனவே வந்துட்டு இந்து தெய்வங்களுடைய கேவலப்படுத்தி பேசியவர்கள், இந்து தெய்வங்களுடைய வடிவங்களை கேவலப்படுத்தி பேசியவர்கள். அதனால இந்து மக்கள் புனிதமாக வணங்கக்கூடிய ராமேஸ்வரத்தையும் காசியையும் யமுனையையும் கங்கையையும் அவங்க இதை விட கேவலமா பேசுவாங்க. இவங்ககிட்ட இருந்து நாகரிகத்தையோ பண்பாட்டையோ மரியாதையோ எதிர்பார்க்க.
ஏங்க நான் அறிக்கை சொல்றேங்க அண்ணா, நான் அறிக்கை சொல்றேன்.
ஆனா நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் பேசி முடிச்சிடறேங்க, நான்
நான்
சரி
சொல்லி முடிச்சிடறேன் சார்.
நீங்க கொடுத்த அறிக்கை தானே சொல்றேன் நானு.
சார் நீங்க, நான் என்ன கேட்கிறேன், மரியாதைக்குரிய வன்னியரசு அவர்கள் இந்தியாவிலே புனித நீர் எது என்று சொல்லட்டும், அதை வந்து அதே ஆய்வகத்துக்கு அனுப்பட்டும்.
சரி சரி, அவர் பேசுறார், அவர் பேசுறார். ஆ
அந்த ஆய்வகத்துல என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நீங்க தயவு செய்து புனித நீர் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு ஆத்தையோ குளத்தையோ, ஒரு திராவிட குளம், அல்லது திராவிட ஆறு, அல்ல மதச்சார்பற்ற ஆறு, அல்ல மதச்சார்பற்ற குளம், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க. நாங்க என்ன நஞ்சாச்சு இல்ல, நீங்க அமுதத்தை காட்டுங்க, அந்த அமுதத்தை கொண்டாந்து குளிப்பாட்டுங்க. நீங்க அந்த அமுதத்தால அபிஷேகம் பண்ணுங்க பிரகதீஸ்வரரை. நீங்களும் செய்ய மாட்டீங்க, அடுத்தவங்களையும் செய்ய விட மாட்டீங்க. ஒரு உண்மை தெரிஞ்சுக்கங்க, அறிவியல் ரீதியான உண்மை என்னன்னா, உலகத்தில் இருக்கிற அனைத்து தண்ணீரையும் ஆய்வுக்கு உட்படுத்தினா அதுல ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு பாக்டீரியா இருக்கும், வைரஸ் இருக்கும், அதுல பல்லுயிர் பெருக்கம் இருக்கும். இதுதான் அறிவியல். அது இல்லைன்னா அந்த நீர் வந்து செத்து போன நீர் அர்த்தம், உயிர் இல்லாத நீர் அர்த்தம்.
சரி. ம் ம்
ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் உயிரினுடைய பிரதானம் பிராணம். அது இல்லைன்னா அந்த நீர் செத்து போயிருச்சுன்னு அர்த்தம்.
ம்
ஏங்க, இந்த இந்துக்களுடைய பெரிய பெரிய கடவுளே வந்து சுடுகாட்டு சாம்பலை அள்ளி பூசி கொண்டவன் தான் சுடலை மாடன், சாம்புவான், சாம்பவான்னு சொல்றோம், பரமசிவன் சொல்றோம், ருத்ரதாண்டவம் ஆடுறவன் சொல்றோம்.
ம் சாம்பசிவன். ம் ம் ம்
அவருடைய தோற்றம் என்ன?
ம்
அவர் மயான காவலனாக வெட்டியனாகத்தான் அறியப்படுகிறான்.
ம் ஒரு ம்
அதனால தயவு செய்து நீங்க வந்து பிணம் எரிக்கிறது கேவலம்னு சொல்றது, பிணத்து கேவலம்னு சொல்றது, சுடுகாட்டு சாம்பலை கேவலம்னு சொல்றது, பிணத்தை தூக்கி ஆத்துல போறீங்கன்னு சொல்றது, நீங்க எந்த ஆத்துல பிணங்கள் கலக்கணும் நீங்க தயவு செய்து சொல்லுங்க. இதெல்லாம் ரொம்ப இதுதாங்க இந்து மக்களுடைய இதயங்கள்ல நீக்கமற நஞ்சை விதைப்பதை உங்களுடைய 24 மணி நேர பணியாக இருக்கிறது. அதைத்தான் அடித்து துவம்சம் செய்ய போறோம்.
இல்ல இது நானு
சரி
அதைத்தான் உங்களால் ஏத்துக்க முடியல,
இங்க பாருங்க எவ்வளவு
சரி
உங்களால ஏத்துக்க எதுக்குங்க
வந்து
சுருக்கமா உங்க விளக்கத்தை கொடுத்துருங்க வன்னியரசன்.
திருமாவளவன் போனாரு?
இல்லைங்க, நான் சொன்னது என்ன
கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு எதுக்கு அந்த 16 திருமாவளவன் போனாரு?
நேரம் கிடக்குறோம். இருங்க புரட்சி கவிதாசன், அவர்கிட்ட விளக்கம் வாங்கிட்டு
இல்ல
கங்கைகொண்ட எதுக்கு பார்த்தாரு?
வந்துடுறேன். அவர்கிட்ட விளக்கம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க
கங்கைகொண்ட எதுக்காண்டி பார்த்தாரு?
இல்ல இந்த அவையில
நிறைவா சொல்லிடுங்க. ரைட் ரைட், சுருக்கமா.
சிதம்பரத்துல போயிட்டு எதுக்கு பட்டம் அடிச்சுக்கிட்டாரு?
இல்ல நான்
திருப்பரங்குன்றத்துல போய் எதுக்கு உபதி போட்டுக்கிட்டாரு?
சரி
இருங்க,
எதுக்குங்க பண்ணீங்க?
சரி சரி
உபதி வச்சேன்னு சொல்லி எல்லாம் உங்க தலைவர் தான் சொன்னாரு. அது சுடுகாட்டு காப்பல இருந்து வர்றதுதான் உபதி.
இல்ல இல்ல நீங்க எல்லாம் நீங்க எது வேணாலும் சொல்லலாம்.
உபதி எங்க பிறக்குது? மாட்டு சாணத்திலிருந்து வருதா உபதி?
சரி
அதான் சூப்பர் இல்லையா? அது கேவலம் இல்லையா?
சாணத்துல எரிச்சத
அது என்ன டால்கா பவுடரா? அது என்ன ஸ்பாஞ்ச் பவுடரா?
சரி சரி
சொல்லுங்க சார்.
சரி, சுருக்கமா சுருக்கமா.
இங்க பாருங்க. அதாவது நாங்க யாரும் புனித நீர்னு சொல்லல, அவர் தான் புனித நீர்னு சொல்றாரு.
அது கண்ணு புனிதம், மதமும் புனிதம், அனைத்தும் புனிதங்க.
இந்தியாவில் இருக்கிற இருங்க இருங்க மிஸ்டர் புரட்சி கவிதாசன் கொஞ்சம் இருங்க,
சரி சரி சரி, இருங்க இருங்க புரட்சி
அங்கிருந்து
கொஞ்சம் இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
கவிதாசன், அவர் விளக்கம் கொடுத்த உடனே நீங்க சொல்லிடுங்க.
நான் சொல்லி முடிக்கிறேன்.
நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன்.
நீங்க நல்லா நீங்க பொறுமையா பேசுங்க.
சுருக்கமா. சுருக்கமா.
நாங்க புனித நீர்னு சொல்லல, எந்த நீரையும் நாங்க புனித நீர்னு சொல்லல.
சரி. ம்.
நீங்க வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ இல்லை வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயமோ எந்த நீருமே வந்து புனித நீர்னு எங்கேயுமே சொல்லலை.
இல்ல, இந்து மக்களின் சடங்குகளை தொடர்ந்து நீங்க கொச்சைப்படுத்துறீங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்லலை, நான் அந்த அறிக்கையை சொன்னேன். நான் இது வந்து குடிப்பதற்கு உகந்த நீர் அல்ல, குளிப்பதற்கும் உகந்த நீர் அல்லன்னு சொன்னா அந்த அறிக்கையை நான் சொன்னேன்.
ம் ம்.
நான் சொல்லலை அந்த அறிக்கையை.
சரி.
அப்ப இவர்கள் வந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து இது புனித நீர்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இவ அறிவியல் படிதான் இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அறிவியல் படி தான் நானும் சொல்றேன், அறிவியல் அடிப்படையில் தான் நானும் சொல்றேன்.
சரி.
ஒண்ணு.
ரைட். ம்
ரெண்டாவது, இதே பிரதமர் என்ன சொல்றாரு? போன தேர்தலில் 2024 தேர்தல் என்ன சொன்னாரு?
ம் ம் ம்
நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன்.
ம்.
என்ன சொன்னாரு? நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன், கடவுளுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதுதான் அறிவியலா? அறிவியலுக்கு எதிரானவர்கள் இவங்க.
சரி.
புராணங்களையும் மூட நம்பிக்கைகளையும் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து கட்டி போட்டு இங்க தமிழ் இந்தியாவில் வந்து அதை வந்து அறிவியலுக்கு எதிராக திசை திருப்பக்கூடியவர்கள்.
Right right
எங்க தலைவர் சொல்றாரு, திருநீறு பூசுறது வந்து என்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இல்லை. நான் அதை திருநீறு பூசுறதுனால நான் அவங்களை அவமதிக்கல, திருநீறு நான் அவமதிக்கல, அந்த மக்களை நான் நேசிக்கிறேன்.
right
என்னை நம்பி எங்க அம்மா கொடுக்குறாங்க, என்னை நம்பி எங்க மக்கள் கொடுக்குறாங்க, உறவினர்கள் கொடுக்குறாங்க, அதை நான் பூசுறேன்.
right
கொஞ்ச நேரத்தில் நான் வந்து அதை அழிஞ்சு போயிடுது. இது என்ன இருக்கு, இது என்ன இருக்கு?
right. நன்றி நன்றி நன்றி.
எங்களுக்கு இங்க பாருங்க, எங்களுக்கு கடவுள் மீது எந்த நம்பிக்கையும் இல்லைங்க. மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, மக்கள் மீது அக்கறை இருக்கு. இவர்கள் கடவுள் மீது அக்கறை இருக்குன்னா கடவுளை கட்டி போட்டு கட்டிட்டு அழுகட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி.
நாங்க மிகுந்த தெளிவோடு இருக்கிறோம், மக்களை பாதுகாக்க வேண்டும்.
யாரு? இந்து தெய்வங்களை கும்பிடுறவங்க எல்லாம் மக்கள் இல்லையா?
ம் ம்.
நீங்க மட்டும்தான் மக்களா? அப்ப இந்து தெய்வங்களை திட்ட நீங்க மக்கள், மனிதநேய மாந்தநேய உள்ளவங்க, மானுடநேய உள்ளவங்க. நாங்க வந்துட்டு இந்து தெய்வங்களை கும்பிடுறவங்களா மூட நம்பிக்கை பேர்வழிகள், பத்தாம் பசலிகள், இப்படித்தாங்க.
சரி
ஏங்க, இந்து கோயிலுக்குள்ள உள்ள விட மாட்டாங்க,
இதுதாங்க, இதுதான் அறிவியலுக்கு உதவாத,
சரி சரி சரி
தலித்துகள் உள்ள விட மாட்டாங்க.
பகுத்தறிவுக்கு
என்ன
சரி சரி சரி.
உதவாத,
நீங்க இந்து இந்துன்னு
இல்ல
இதுதான் இந்த வாதம்
பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல திரு வன்னியரசன்,
சொத்தை வாதம்.
எந்த இந்துக்காக நீங்க பேசுறீங்க?
சரி
இந்த வாதம் தாங்க
ஏங்க,
சரி
சொத்தை வாதம்.
எந்த இந்துக்காக நீங்க பேசுறீங்க சொல்லுங்க.
இந்த வாதம் தான் சொத்தை வாதம்
சரி, இருங்க வன்னியரசன், நேரம் கிடக்குறோம், நேரம் கிடக்குறோம்.
இருங்க, என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல, அவர் சொல்லிருட்டோம், அவர் சொல்லிருட்டோம்.
இருங்க, இந்துக்கள், ஏங்க இந்துக்களுக்காக இவ்வளவு அக்கறை இருக்குல்ல?
ரைட் ரைட், புரியுது புரியுது புரியுது. நேரம்.
இன்னைக்கு இருங்க, இன்னைக்கு வந்து நெல்லையில ஒரு நவீன்குமார்ங்கிற ஒரு தம்பி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சார்.
கவின் கவின்
கவின், இருங்க, இருங்க இருங்க, கவின் செல்வ கணேஷ் அவர் பேரு.
உங்க திராவிட ஆட்சி உங்க திராவிட மாடல் ஆட்சியில தான் சார், உங்க திராவிட மாடல் ஆட்சியில தான் சார்.
இருங்க இருங்க, அதை தான் நான் சொல்றேன்.
அதை கேளுங்க சார், அதை பேசுங்க சார்.
அவன் இந்து தாங்க, அவன் இந்து தான், கொன்னவனு இந்து தான்.
இல்ல அதை பேசுங்க, நாங்க என்ன சொல்றோம்?
நீங்க எந்த இந்துக்காக நிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. எந்த இந்துக்காக நீங்க மத அடிப்படையில பேசுங்க.
இல்ல சொல்லுங்க. ஏங்க எதுக்குங்க மத அடிப்படை?
படுகொலை செய்யப்பட்டவன் சாதி ரீதியாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான்,
மத அடிப்படை ஏங்க, மதம் வந்ததுக்கு அப்புறம் தான்
சரி
அவன் இந்து.
மத அடிப்படை.
நீங்க எந்த இந்துக்காக நிக்கிறீங்க?
நீங்க இந்தியாவுக்கு இல்லைங்க, இந்தியாவுக்கு சார் இந்து அதான் சார்
ஒரு குரல் கொடுத்திருக்கீங்களா? ஒரு பேசிருக்கீங்களா? ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா? சும்மா இந்து இந்துன்னு சொல்லி ஏமாத்துறீங்க.
சரி,
சொல்றது கேளுங்க.
இந்துங்கிற பேர்ல ஏமாற்றுகின்ற
இந்தியாவுக்குள்ள
நன்றி நன்றி
வேலையை
இஸ்லாம் வருவதற்கு முன்பாக,
நன்றி நன்றி நன்றி
செய்யக்கூடியவர் தான் பாஜக.
கிறிஸ்தவ வருவதற்கு முன்பாக சார் நான் சொல்லிடுறேன் சார்.
நன்றி. முடிய முடிய சுருக்கமா முடிய முடிய, நேரம் இல்லை, நேரம் இல்லை எனக்கு.
சார் தம்பி தமிழரசன் சார் நான் சொல்லிடுறேன். அதாவது இந்தியாவுல இஸ்லாம் வருவதற்கு முன்பாக, கிறிஸ்தவ வருவதற்கு முன்பாக இங்க ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, ஒரு குப்பையும் கிடையாது.
சரி, ரைட்,
அதனால இவர்கள் வந்த பிறகுதான் இங்க பிரித்தாள்கிற சூழ்ச்சியில இன்னைக்கு மதமா சாதியா பிரிச்சா இருக்காங்க, சாமியை பிரிச்சுட்டு இருக்காங்க.
சரி
அதனால இந்துக்கள் வந்து
இங்க பாருங்க,
சரி, ஓகே. இல்ல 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 இல்ல
தங்களுடைய
இல்ல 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 அவரு
இல்ல, நேரம் இல்லை, நேரம் இல்லை திருவன்னியரசு.
பாரம்பரிய
ஓகே ஓகே, இல்ல
இருங்கங்க, அவர் சொல்றாரு
தங்களுடைய சனாதன தர்மத்தை தூக்கி
சரி,
ஒரு
பிடிக்க
நன்றி
சாதி
ஆரம்பிச்சாங்க.
நன்றி. இதே உங்க நிறைவு கருத்தா எடுத்து இல்ல, நன்றி. நேரம் நேரம் கடந்துட்டோம்.
இல்ல, அவர் ஒரு படித்த வழக்கறிஞர்.
சரி சரி,
ஏதோ சாதி வந்து ஏதோ வந்து திராவிட காலங்களில் வந்தது போல சொல்றாரு. சாதி இரண்டொழிய வேற இல்லைன்னு சொன்னா ஔவையாரு அன்னைக்கு ஜாதி இருந்ததுனால அதை சொன்னாங்க.
ரைட், சரி சரி,
அது என்ன ஜாதி?
எப்படி அதை சொன்னாங்க?
ஆண் ஜாதி தெரியாதா?
இது வேற விவாதம், இன்னொரு தளத்துல விரிவா விவாதிக்கலாம்.
இல்ல வள்ளுவர் எப்படி அதை சொன்னாரு?
அது என்ன ஜாதி உங்களுக்கு தெரியாதா?
சரி, நன்றி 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 நன்றி
ஏதாவது தெரிஞ்சுட்டு பேசுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னாங்களே, அது என்னங்க?
திரு பொன் வில்சன். நன்றி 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 திரு புரட்சி கவிதாசன். இன்னொரு தளத்துல இதை நம்ம விரிவா விவாதிக்கலாம். நன்றி, நேரம் இல்ல, நன்றி.
அது என்ன அர்த்தமா? அது என்ன அர்த்தமா?
சரி, நன்றி.